எலும்பு லைட்டா முட்டுதான் பாக்கு. வேலை செய்யும் போது இந்த விரல் சுருக்கும் போது தான் வலி.
ஏய், ஏய், அந்த
இந்த பக்கம் புத்தகத்தாச்சு.
வேணாம்.
பாட்டு அந்த பாட்டு பாட்டு
அப்ப இந்த கை இப்படி ஆயிடுச்சு.
என்ன பண்ணாது, ஏதோ ஒரு படத்துல வந்து எம் எஸ் பாஸ்கர் சிம்பு வேஷம் போட்டு கையை ஆட்டிட்டு வருவார்ல, சுத்தி நிப்பாடுங்க அப்படியே. ஏய் என்னடா நீ என் பொண்ணை நீ வந்து ஃபாலோ பண்றியாடா, யாரு யாரோட பொண்ணு இப்படி கட்ட குத்துவான், கட்ட குத்து, நீங்க எதுல வேணா அடிங்க, என் கரணம் என் எதிர்காலமே வரலதான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான். வரல மட்டும் அடிங்க, அடிச்சு அடிச்சு இப்படி ஆயிடுச்சு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
இங்க வாங்க.
இப்படிலாம் இல்லை, இப்படி கூட இருக்கும்.
இப்படியே ஆயிடுச்சு கையை.
முடிஞ்சா அந்த விரல் இப்படி மடக்கலாம் பாப்போம். இப்படி மடக்குடா, இப்படி மடக்குடா, இப்படி மடக்குடா, இப்படி மடக்குடா, மடக்குடா.
சரியா? இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது வீக்கெண்டு நாங்க என்ன என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன பண்றதுன்னு ஐடியாவே இல்லை. சரி திடீர்னு ஒரு மீட்டப் நாலு பேர் சேர்ந்து இன்னைக்கு அடி நாங்க அடிக்கிற கூத்து தான் ஒரு வீடியோ பாருங்க.
இப்ப கிளம்பிடுவோம் எல்லாரும்.
இல்ல இல்ல இப்பதான் இல்ல இன்னும் இருக்கு.
இப்ப கிளம்பிடுவோம்.
இப்பதான் வந்து ஒண்ணு அண்ணன் அண்ணன் வந்து நூடுல்ஸ் ஒண்ணு சொல்லியிருக்கோம் பாரு. அண்ணன் போடுறாரு நூடுல்ஸ் பாருங்க. ஆஹ் அண்ணன் நூடுல்ஸ் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து பானிபூரி ஒண்ணு கேட்டிருக்கோம், பானிபூரி கேட்டிருக்கோம். அதையும் சாப்பிட்டு நீங்க அதை ஃபன் பண்றதா இன்னைக்கு ஒரு வீடியோ ஃபன் பண்ணலாம், ஃபன் பண்றா வாங்க. அதுக்காண்டி விஜே சித்துலாம் கிடையாது, இது விஜே விலாக் ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
விஜே வேற,
ஆமா விஜே சித்து வேற, விஜே விலாக் வேற. நாங்க விஜே, அவர் விஜே சித்து ஓகேவா? பாத்துக்கலாம் வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நூடுல்ஸ் வந்துச்சு. நாங்க எங்களுக்கு வேணா இவனுக்கு தான் சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் இருக்கேன். இப்போ பானிபூரி அடுத்து நெக்ஸ்ட் வருது, அதையும் சாப்பிட்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? அது அவனு கொஞ்சமா இல்லை நிறைய கூட சாப்பிடு சரியா?
அப்படியே விளம்பரத்தை போட்டு விட்டுங்க.
என்ன விளம்பரம்?
அதான் விளம்பரம்.
பண்ணு. அப்புறம் நீங்க எப்படி கொஞ்சம் எப்படி அடிபட்டு
எல்லாம்
இல்ல எப்படி அடிபட்டுச்சு?
வண்டியில தான், பைக்ல கரண்ட்ல அடிப்பட்ட கரண்ட்ல விட்டான் கைய.
ஐயோ எங்க கரண்ட்ல விட்டாங்க?
கரண்ட் வேலை செய்யலாம்ல, அதான் கரண்ட்ல போய் கைய வச்சு அடிச்சிட்டு.
ஏய்!
உங்களுக்கு லிஃப்ட்ல இல்ல, படியில இறங்கி வரும்போது ட்ரெயின் கீழே வந்து
எனக்கு அப்படியே வலி விட்டு கீழே வந்துட்டேன்.
ரொம்பலாம் இல்ல, படியில போய் விழல. பேட்டிங்க வந்து அப்படியே கையை
கை மட்டும் தான் உடஞ்சிச்சேன், கை மட்டும் தான் உடஞ்சி.
கையை
ஒருத்தன் கையை உடஞ்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கி வந்து என்ன சொல்றேன், கை மட்டும் தான் உடைஞ்சா இல்ல வேற எதுவும் உடைஞ்சான்னு கேக்குறான். இவனுக்கு அப்புறம் பாத்துக்க, வேற எதுவும் ஃபால்ட்டாம உனக்கு
வேற எதுவும் பாட்டுலாம் இல்லை.
பத்து நிமிஷம்
எப்படி இருந்தாங்க சொல்லுங்க. நீ அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு. குருநாதா ஏரியா.
ஆயிரும்.
என்ன ஆயிரம்?
பால் பால் பத்து
யாருக்கு? யாருக்கு? இவருக்கா? இவருக்கு ஆல்ரெடி எல்லாம்
நான் தான் நான் தான் கிடையாது வீட்டுல டிரா பண்ணணும்.
கவர்மெண்ட் பஸ் இருக்கு, பிரைவேட் பஸ் இருக்கு. யாருன்னா தூக்கி போய் விடாம அவங்க.
பானிபூரி ரெடி பண்ணிட்டு இருக்கான். பானி அது எப்படி ரெடி பண்றான்னு அதையும் ஒரு வீடியோ எடுப்போம் வாங்க. பாருங்க,
சும்மா சும்மா.
ஏ நல்லா ரெடி பண்றாரா பானி? என்ன
கடை பேரோட
சூப்பரா ரெடி பண்றாரு. ரெண்டு பானிபூரி, அது ரெண்டு செட்டு பானிபூரி. ஆ
யாருக்கு அனுப்ப போறீங்க?
யாருக்குமே அனுப்பலண்ணா, நாங்க ஃபன் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா?
ஆ
சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க? நீங்க சாப்பிட்றது நல்லா இருக்கா?
வெஜ் நூடுல்ஸ் நல்லாவே இருக்காது.
ஆ சரி, வெஜ் நூடுல்ஸ் நல்லா இருக்காது, அப்போ சிக்கன் நூடுல்ஸ் நல்லா இருக்குமா?
இவன் சாப்பிட்றாங்க. ஆ அதான் நல்லா இருக்கும்.
ஆ
இவன் பாரு, இவன் மாலை போட்டிருக்கான்னு சாப்பிடுவான் பனியன்.
போ, தம்பி மாலை போட்டிருக்கானு, தம்பி மாலை போட்டு தம்பி மாலை போட்டிருக்கானு வெஜ் நூடுல்ஸ் சாப்பிட்றாரு. வாங்க அப்படியே சாப்பிடு, நீ சாப்பிடு வா,
ஊத்து நீ ஊத்து.
நீ சாப்பிடுவா. ஏன் என்ன அப்படின்னா
இந்தா இதை இந்தா நீ வந்த நடிப்பா ஒரு சும்மா டேஸ்ட்
எனக்கு வேண்டாம், ஏன் எனக்கு பிடிக்காது இது. ஆஹா ஆஹா ஆ வாய் லோடு, அவ்வளோதான், லோடுக்குடு போடு. எப்படி இருக்கு? இரு, இதை சாப்பிட்றத வீடியோ எடுப்போம். இதை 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 எடுப்போம்.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம்
ஆ இருங்க இருங்க, சாப்பிடுங்க ராஜா.
யார் சாப்பிட்றதா சாப்பிடு, நீ சாப்பிடு.
இது இரு, பானிபூரி சாப்பிடும் முறை அதை முதல்ல எனக்கு சொல்லிக் கொடு, எப்படி சாப்பிடணும்னு சொல்லு. ஆ ஆ சரி, ஆ
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்படி இருக்கா ஊற்றா ஊத்தானா நல்லா
ஓகே. எப்பா வாயை விட பூரி பெருசா இருக்கு ஏன்டா? க்ளோஸாக போய் சரி. ஆ ரெடியா? ஏதாவது சொல்றா, எப்படா திங்கிறது, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு?
இல்ல நல்லா இல்ல, நல்லா இல்ல.
நல்லா இருக்கா?
சாப்பிட்டு முடிச்சுதான்
சாமி பானிபூரி சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
ம். ஒருத்தன் பசியில என்ன பண்றதுன்னு தெரியாம வெஜ் நூடுல்ஸை வறுக்கு வறுக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவன் இருக்கான் பாருங்க, அவன் தான் அவங்க தம்பி, அவன் மாலை போட்டிருக்கனால வெஜ் நூடுல்ஸை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது வெறுத்து போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். வெஜ் நூடுல்ஸ் சிக்கன் நூடுல்ஸ் தான் சாப்பிடுவீங்க. இப்போ வெஜ் நூடுல்ஸ் சாப்பிட என்ன எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அதை சொல்லுங்க.
ரொம்ப கேவலமா ஃபீல் பண்றேன்.
ஆ, நான் ரொம்ப பெருமையா பெருமையா ஃபீல் பண்றாரு, பெருமையா ஃபீல் பண்றாரு.
ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமை.
உள்ளுக்குள்ள ஒருத்தனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யாருக்கு? உனக்கா?
எனக்கு எதுக்குடா சந்தோஷம்?
ஏன்னா ஒன்றரை மாசமா நாங்க சாப்பிடாம இருக்கல, வெஜ் நான்வெஜ்
ஆ
ஆமா, ஒரு மாசம் ஆச்சு. நான் நேத்து சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிட்டேன்.
ஆ
இவர் தான்
செத்துருவாடா.
செத்துரு.
பொறாமையில பொங்குறானுங்க.
இன்னும் ரெண்டு வாரம் தான் போயிட்டு வந்துருவாங்க.
ம்.
அப்புறம்
தீவிரவாதி கண்ணில் பட்டாஸ்,
அது தனி, அது தனி.
என்னது?
தீவிரவாதி கண்ணில் பட்டாஸ் அப்படி பாடுவார்.
எனக்கு காலைல கையிலே போடுங்கடா அவனை.
இப்படி என்னவாரு. நான் அதுக்கு தான் வெயிட் பண்றேன்.
கடவுளே, உனக்கு என்ன வந்துச்சோ அதே இவனுக்கும் வரணும்.
ம், ஐயோ நல்ல என்னண்டா.
சீக்கிரம் வந்துடும்.
த்ரோட் சரியில்லை இல்லைன்னா மட்டும் அப்படியே ரெண்டா மடிச்சு நாளா வகுந்துருவாரு இவரு.
இது சரியில்லை இல்லைன்னா
த்ரோட் சரியில்லையாம்மா. ஆ
ஆமா, மைக் இல்லாம இருக்கே, வாய்ஸ்ல ஒழுங்கா கேட்குமா?
மைக் ஆமா.
பரவாயில்ல.
ஒரு நான் நான் பாட்டு பாடுறேன்.
ம், பாட்டு பாடுங்க பாடுங்க.
ஒத்த விரல் காட்டுனா ஒன்னாகு.
அந்த விரல் எந்த விரல் தெரியுமா?
ஏன்
சும்மாவே இருக்க மாட்டியாடா.
அந்த விரல்
நீ எந்த விரல் காட்டுறேன்னு நல்லா தெரியும்.
கையில அடிபட்டதை வந்து இவர் வந்து என்ஜாய் பண்றாரு. இவரால சந்தோஷத்தை பொறுக்க முடியல.
ஆமா ஆமா, சந்தோஷம்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்படியே வா. ஆ.
அவன் பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம். ஓகே, அப்படியே வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
ஏ- ஆ, அதான் அதான், அதான் உண்மை வெளியே வந்துருச்சு பாருங்க. ஆ.
இல்ல ஒரு இருக்கு கவலை இருக்குதா.
கட்டவள் இருக்காண்டா.
அப்படி அப்படி கொண்டே கையை எதுக்கு அப்படி கொண்டே விழுகுறான்?
ஆ அது ஏன் ஆட்டி ஆட்டி வேற காட்டுறாரு அவரு?
அதுதான் ஒரு இதுதான்.
அதுக்கு அதுதான் இப்போ பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்? ஆட்டுறதா?
டேய் பைத்தியக்காரன்டா.
அவன் தானே சொன்னான் ஆட்டுறதுதான் பிடிக்கும் அப்படின்னு.
ஆ?
ஏய், நான் இதான் சொன்னேன்.
அவ்வளவுதான் ஆட்ட முடியும், அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்படியே இப்படி இப்படியே இருந்தேன்னா அப்புறம் இருக்கிறது.
ஏ என்ன மாதிரி பண்றா, என்ன மாதிரி இப்படி பண்றா, இப்படி பண்றா அப்படின்றியா?
ஆ இல்ல ஒரு அளவுக்கு தான் இப்படிதான் மடக்க முடியுது, மடக்க முடியல.
ஆ.
அப்போ கம்முன்னு மூடிட்டு இருக்கணும்ல.
ம்.
இப்படி இப்படின்னா அவங்க உள்ள இங்க இருங்க, பிளேட் வச்சிருக்காங்க, இங்கதான் வச்சிருக்காங்க.
பிளேட் இல்லடா, கட்டை. கட்டை வச்சு கட்டுவாங்க. ஆ.
இப்ப அந்த கட்டை உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
உடையாத, நான் உடச்சிடறேன்.
அது உடஞ்ச நேரம் டே டே டே. சரி, அவ்வளோதான், நல்லா இருக்கு.
விருதா சரியாயிடும்.
ஆ.
சாரா, இந்த டீ குடி, டீ குடி தம்பி, டீ குடி,
அப்ப ஓட்டுனா
ஏ ஆமா, அந்த டீ வேற என்ன எடுத்துருக்கேன்.
டீ ஆயிருக்குடா, டீ குடுறா,
அந்த டீ எப்படி குடிக்கிறாரு பாருங்க, தட்டி தட்டி விடுறான். ஆ
அதான் விட மாட்டான், டீயை குடிக்க விட மாட்டான்.
ஆ
சீக்கிரம் விட்றா. சரி, ஒண்ணுமில்ல, கிளம்புவோம், டைம் டீ குடி.
ஆஹ் குடிக்க மாட்டேன்டா, குடிக்க மாட்டேன், குடிக்கவே மாட்டேன்.
ஏன்?
எனக்கு டீயே வேணாம், நான்
ஆ
ஏ வீணா போயிட, எடுத்து குடுறா, டைம் ஆச்சு.
அங்கேயே உட்காந்து
சூடு ஆறிண்டா, எடுத்து குடுறா.
எப்படியாவது என் மேல கொட்டணும். அது ஒரு அவருக்கு அவ்வளவு ஆசை.
ஓகே.
ஆறி போன டீயை குடிச்சா
இப்பதான் இப்பதான் அவனை கொட்டி விட்டு அவன் வேட்டி ஃபுல்லா டீ ஆக்கிட்டு வந்தான்.
ம்
வேட்டியெல்லாம் குடிச்சேன். அவன் குறுக்க வந்தான், கை தட்டி விட்டு
ம்.
அவனுக்கு கை லேசாதான் தடிச்சு, எனக்கு ஒரே அடியா தட்டிடும்.
தட்டலாம் மாட்டேன். அது குடி குடுறா, ஆறி போச்சுன்னா நாய் மூத்தரம் உங்களுக்கு தெரியுமா?
நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன்.
நாய் மூத்திரமா?
அது செம்ம நாய் தட்டு மாட்டேன்.
ஆ
ஏதாவது ஏதாவது பண்ணுவான்.
ஆ சரி சரி, அதான் வேணும் எனக்கு, அதான் வேணும்.
உனக்கு
ஓகேவா? இந்த ஆரம்பி ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்கடா.
ஏய், நான் அப்படி போக வந்தேன்.
ஆரம்பிச்சுட்டாங்கடா. ஆஹா,
ஆ.
நான் குடிக்கவே மாட்டேன்டா.
பாய்.
இன்னைக்கு எனக்கு டீயே வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
ஏய் வேணாம்,
வா இங்க வா, தீக்குடி வா.
ஓ ஆண்டவா,
ஏய் வேணாம், நல்லா வைடா, நாய்க்காது குடுத்துட்டு போறேன்.
சும்மாவே இருக்க மாட்டான்.
அப்படிதான் பண்ணுவான் அவன். ஏன்னா விரல் உடஞ்சதுக்கு நீ இந்த ஆட்டம் ஆடின,
நான் நான் சொன்னேன்
அது ஒரு சும்மா ஒரு ஜாலிக்கு கலாய்ச்சேன் உடனே அது.
அதுக்கு தான் அவன் ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் சிட்டி ரிவெஞ்ச் மோட ஆன் பண்ணுன்னு சொல்லி ஆன் பண்ணிட்டான். உன்னை இன்னைக்கு செய்வான் வச்சு போ. சரியா?
நான் அங்கிட்டு போய் உட்காந்துக்கிறேன். எப்படி இருக்கு?
வேண்டாம்.
ஆச்சேவா தானே வா, எங்க போனாலும் வருவோம், பின்னாடியே வருவோம் வா.
டேய் சும்மா இருடா.
சரி குர்ரா, சும்மா தான்டா இருக்கிறாங்க.
பாட்டு அப்புறம் பாட்டு பாடுவோம் மறுபடியும்.
என்ன கை இப்படி ஆட்டுவ?
அவ்வளவுதான் முடியுது இல்ல, அதுக்கு மேல ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கிற, விடு.
அந்த கை விட்றா, இந்த விரலை விட்றா, இந்த விரல் நல்லா இருக்குதுடா.
டேய் டேய்
ஐயோ
சரி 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 சாரி சாரி, தெரியாம கலாய்ச்சேன்.
ஆ அதுதான் வேணும், அதான் வேணும். ஒத்துக்கிட்டேன்டா, கடைசியில ஒத்துக்கிட்டேன்டா. ஆ இதுக்கு தான்டா ஒண்ணு குறையுது, ஒண்ணு குறைச்சல் இருக்கு, ஒண்ணு குறைச்சல் இருக்கு. என்ன அது? அது கட்டையெல்லாம் இல்ல.
கட்டை இருக்கா? இன்னும் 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 ரெண்டு விரல போட்டு விட்றோம். ஒன்னு விரல தான் உடச்சிருக்கு, ஒன்னு தான் போயிருக்குது, இன்னும் ரெண்டு உடச்சு விட்டுறலாம்.
ஓகே ஓகே பதினஞ்சு நாள் வேலைக்கே போலையா?
நாளை ஒரு பதினஞ்சு நாள் ரெஸ்ட் கிடைக்கும்.
பதினஞ்சு நாள்.
ரெஸ்ட் கிடைக்குன்னு சொன்னேன்.
ஆ
இவனை மாரி ரெஸ்ட் எடுக்கலாம் நல்லா இருக்கும். நம்மளும் தான் ஐயோ ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை வாங்கி நம்மளை கழுத்தா இருக்கிறாங்க.
டேய் பாடு, இன்னைக்கு தான் வீட்டில் இருக்கிறேன், எத்தனை நாள் வேலைக்கு போனேன். கை உடஞ்சானா ஒரு நாள்.
அதான் லீவ் போட்ட இல்ல, ஒரு நாள் லீவ் போட்டல. ஆ
டேய் கை உடஞ்சி ரெண்டு வாரம் ஆகுது.
ஆ
ஹாஸ்பிட்டலுக்கு போனது என்னமோ முந்தா நாள் தான் போனேன், போன வாரம் தான்.
ஒரு வாரமா உடஞ்ச கையோட அலைஞ்சிருக்கு.
ஓகே
வேலை அப்படியே தான் செய்யணும்.
சரி ஓகே. கடைசியில் மன்னிப்பு கேட்டு பிரச்சனை முடிச்சுட்டு. ஓகே
ஆனால் டீ முடியாது, டீ காலி ஆகும்.
சமாதானம்
ஐயா ஓகே பாய்.
குடிச்சிருவேன் நான்.
ஆ.
யாருக்கிட்ட?